சமீபத்தில் அமெரிக்காவில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வு. ஒரு 16 வயது மாணவன் தன்னுடைய பள்ளி வீட்டுப்பாட தேவைகளுக்காக ChatGPT AI உதவியை நாடுகின்றான். தொடக்கத்தில் கல்வி உதவிக்காக AI உடன் பேசத் தொடங்கிய அந்த மாணவன் சிறிது சிறிதாக தன்னுடைய தனிப்பட்ட விடயங்களை எல்லாம் AI உடன் பகிர்ந்து கொள்ள தொடங்குகின்றான். தன்னுடைய ஐயப்பாடுகளை கேட்கின்றான், அதுவும் பதிலளிக்கின்றது. இது இப்படியே தொடர்கின்றது. சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாளில் பல மணி நேரம் ChatGPT AI உடன் தன்னுடைய நேரத்தை செலவிடுகின்றான். ஒரு கட்டத்தில் அவனுக்கு மன அழுத்தம் ஏற்படுகின்றது. தனக்கு வாழ பிடிக்கவில்லை, தன்னுடைய வாழ்வை தானே முடித்துக் கொள்ளப் போகின்றேன் என்று ChatGPT-இடம் கூறுகின்றான். அவன் எப்படி தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வது என்று AI-இடம் ஆலோசனை கேட்கின்றான். அதுவும் நிறைய ஆலோசனைகளை கூறுகின்றது. தன்னுடைய தாய் தந்தையரிடம் இது பற்றி பேசலாமா என்று AI-இடம் கேட்கின்றான். அதற்கு AI அப்படி செய்யாதே, அப்படி செய்தால் உன்னுடைய திட்டத்தில் நீ தோற்று போய்விடுவாய் என்று கூறுகின்றது. ஏதாவது ஒரு விதத்தில் தான் மன அழுத்தத்தில் இருக்கின்றேன் என்பதை தன்னுடைய தாய் தந்தையரிடம் தெரிவிக்க வேண்டும் என்று அவன் விரும்புகின்றான். ஆனால் அந்த யோசனையை AI மறுக்கின்றது. ஒரு கட்டத்தில் அந்த மாணவன் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளுகின்றான். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, அறிவியல் நம் வேலைகளை எளிதாக்குமே தவிர நம்முடைய உணர்வுகளுக்கோ உறவுகளுக்கோ என்றுமே தீர்வாகாது. இது எங்கோ அமெரிக்காவில் நடக்கின்றது, நமக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். கல்வி என்ற பெயரால் நாம் கொடுக்கும் அழுத்தத்தால் இன்று மாணவர்கள் பல மோசமான நிகழ்வுகளை சந்திக்கின்றார்கள். நாம் அதை கண்முன்னே பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஏதோ ஒரு பெரிய பள்ளியில் சேர்த்துவிட்டு அவனுக்கு தேவையான உபகரணங்களை எல்லாம் வாங்கி கொடுத்துவிட்டு அவர்களுடைய வாழ்க்கையை வெறும் பணத்தை கொண்டு நிரப்பிவிடலாம் என்று முட்டாள்தனமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். நம் பிள்ளைகளின் உணர்வுகள் என்ன, உள்ளார்ந்த உளவியல் தேவைகள் என்ன என்பதை தயவு செய்து கொஞ்சமாவது தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். பெரும்பாலான பெற்றோர்கள் படி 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 என்பதை தவிர வேறு எதையுமே கூறுவது கிடையாது. பிள்ளைகளோடு நேரம் செலவிடுங்கள். நம் வீட்டு பிள்ளைகளின் முகங்கள் வாடி இருந்தால் ஏன் சுணக்கமாக இருக்கின்றாய் என்று கேளுங்கள். ஏன் தளர்வாக இருக்கின்றாய், என்ன பிரச்சனை உனக்கு, வா சற்று நேரம் பேசிக் கொண்டிருப்போம், வெளியில் எங்காவது சென்று வருவோம் என்று அரவணைப்பான வார்த்தைகளோடு பேசுங்கள். பள்ளியில் என்ன நடந்தது, ஆசிரியர் என்ன கூறினார், உன்னுடைய நண்பர்கள் எல்லாம் என்ன பேசுகின்றார்கள், எப்படி உன்னுடைய பள்ளி வாழ்க்கை செல்கின்றது என்று சகஜமாக, விளையாட்டாக, வேடிக்கையாக பிள்ளைகளோடு பேசுங்கள். சாப்பிட்டாயா என்று கேட்பதை விட வா சாப்பிடுவோம் என்று கூறுவதுதான் சிறந்தது. பெரும்பாலும் இப்போதெல்லாம் வீடுகளில் 3 பேர் 4 பேர் தான் இருக்கின்றார்கள் குடும்பமாக. ஆனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மூலையில் இருந்து கொள்ளுகின்றார்கள். ஒரு வேளையாவது ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ணுங்கள். பெரிய வீடுகளை கட்டிவிட்டால் நீங்கள் சிறப்பாக வாழ்கின்றீர்கள் என்ற அர்த்தம் கிடையாது. ஒரு பெரிய வீட்டை கட்டி மூலைக்கு மூலை அறைகளை ஏற்படுத்தி ஒரே வீட்டுக்குள்ளேயே அந்நியமாகி விடுகின்றோம். மிக தூரத்தில் சென்று விடுகின்றோம். தயவு செய்து கொஞ்சமாவது வாழுங்கள். வரவேற்பறையில் அமர்ந்து வெட்டிக்கதை பேசுங்கள், சிரியுங்கள், சிரிப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள்.
மகிழ்ச்சியாக இருங்கள். வீடு என்பது வெறும் செங்கற்களின் குவியல் அல்ல. அன்பையும் அரவணைப்பையும் சிரிப்பையும் களிப்பையும் கொண்டாட்டத்தையும் குதூகலத்தையும் உள்ளடக்கியது வீடு. நம் தாய் தந்தையை விட நம்முடைய நலம் விரும்பிகள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்பதை உங்கள் பிள்ளைகளுக்கு நிரூபியுங்கள். தோழமையோடு இருங்கள், ஆனால் அதில் அறம் பேணுங்கள். யாரிடமும் ஒட்டாமல் வளர்த்து விடாதீர்கள். அப்படி வளர்த்து விட்டால் பின்னாளில் அவர்கள் ஓரம் கட்டக்கூடிய முதல் நபர்கள் நீங்களாக தான் இருப்பீர்கள். இதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை என்று நீங்கள் கூறுவீர்கள் என்று சொன்னால் குடும்பம் என்ற கட்டுக்குள் வராதீர்கள், பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளாதீர்கள். ஆனால் ஒரு தனி மனிதனாக நீங்கள் எவ்வளவு பெரிய சாதனையாளராக இருந்தாலும் குடும்பம் என்ற கட்டமைப்பை உங்களுக்கு உருவாக்குவதற்கு இயலவில்லை என்று சொன்னால் உங்களது வாழ்க்கை அர்த்தமற்றது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் ஹோம், ஹவுஸ் என்று இரண்டு சொற்கள் உண்டு. பொருட்களை வைக்கும் இடத்திற்கு வேர்ஹவுஸ் என்று பெயர். ஒவ்வொரு நாளும் உணவுக்காக நூற்றுக்கணக்கான உயிரினங்களை கொன்று குவிக்கின்ற இடத்திற்கும் ஸ்லாட்டர் ஹவுஸ் என்றுதான் பெயர். ஆனால் ஹோம் என்பது அப்படியல்ல. அது அன்பால் உருவாக்கப்பட்டது, பாசத்தால் பிணைக்கப்பட்டது. நீங்கள் வைத்திருப்பது ஹோமா ஹவுஸா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது மிக அழகானது. அதை மேலும் மேலும் எவ்வளவு அழகாக மாற்ற முடியும் என்பது உங்களது சிந்தனைகளில், செயல்பாடுகளில் தான் இருக்கின்றது. சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.